நானே நானே தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. ரம்மு ஜிம்மு கோட்ரு ஆஃப் புல்லு கட்டிங்க 1 1 8 4 8 நெப்போலியன் கல்யாணி. இதெல்லாம்
இதெல்லாம் வந்து
வந்து எங்க வீட்டுக்காரவங்க, அதாவது என் மச்சான் குடிக்க மாட்டாப்புல, அப்படியே குடிச்சாலும் வீட்டுல வந்து அடிக்க மாட்டாப்புல. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு? கல்யாணம் ஆனது யாருன்னு சொல்லுங்க.
தொண்டி சொல்றாப்புல, ஒரே ஒரு தடவை தெரியாம கல்யாணம் ஆயிருச்சு.
கல்யாணம் ஆயிருச்சா அண்ணா?
ஆமா,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? சரி, கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டுல அடி வாங்குறது யாரு, அடிக்கிறது யாருன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிடலாமா? எப்படி கண்டுபிடிக்கணும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. கதவெல்லாம் திறந்து அண்டாவோட அக்கா வந்து விழுந்தாங்கன்னா அண்ணன் அடிக்கிறாங்கன்னு அர்த்தம். கதவெல்லாம் சாத்தி சத்தம் மட்டும் கேட்டுச்சுன்னா அக்கா தான் அடிக்கிறாங்கன்னு அர்த்தம். பல பேர் வீட்டுல அது புரியல.
வாங்கின அனுபவம் வேற ஒண்ணும் இல்ல.
எனக்கா அண்ணன் அடி வாங்குறாரு, அதான் சத்தம் மட்டும் கேட்டுச்சுன்னா அண்ணன் தான் அடி வாங்குறாரு. பல பேர் வீட்டுல ஏதாவது நடந்துகிட்டு இருக்கு. தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. தண்ணி ஓட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. போட்டின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
எப்படி?
போட்டின்னு வெளியில போட்டின்னு அவர் போட்டின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. 100 வருஷம் சேர்ந்து வாழ, 100 வருஷம் சேர்ந்து வாழ நானு நானே ஆசைப்பட்டேன். தன்ன நானே நானே நானே.
தன்னானே நானே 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 தன்னானே நானே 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 நானே.